அடுத்தது இப்ப நாம மூவுயிர்களை பார்க்கணும். அடுத்தது மூவுயிர் என்னது? ஈருயிரை தொடர்ந்து எந்த உயிரொலி, அதுதான் இந்த ஈருயிரை தொடரும். எது எந்த உயிரொலி வந்தாலும் அதை குறிக்க ஈருயிர் குறியோடு ஒரு சிறுகோடு சேர்க்கப்படும். ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். எதை பார்த்தோம்? ஈருயிர். அந்த ஈருயிரை தொடர்ந்து எந்த உயிரொலி வந்தாலும் சரி, அதை காண்பிப்பதற்கு என்ன பண்ணணும்? ஒரு சிறுகோடை போடணும். முதல்ல இப்ப நம்ம ஞாபகப்படுத்திக்கலாம் ஈருயிர்கள் என்னென்ன. I R முதலிடம், அதுக்கப்புறம் A bar A ஓய் பார் ஒய் இது இரண்டாம் இடம், ஓய் பார் ஒய் ஔ இது மூன்றாம் இடம். இது எல்லாமே ஈருயிர்கள். இதோட இப்ப வேற ஒரு உயிர் சேர்ந்தால் என்ன பண்ணணும்? ஒரு சிறுகோடு போடணும். எப்படி போடணும்? ஐயோட ஒரு சிறுகோடு. அப்ப ஐ இப்படி போடுறோம்னா அதோட கீழ் நோக்கி ஒரு கோடு. இது இப்படி போட்டு இப்படி போட்டோம்னா இது ஒரு ஆயோட சேர்த்து. அப்ப இது ரெண்டும் முதலிடம். அதே மாதிரி இப்படி போட்டோம்னா ஏ பார் ஏ அதோட ஒரு கோடு, இப்படி போட்டா ஓய் பார் ஓய் அதோட ஒரு கோடு. அப்ப அது ரெண்டும் என்ன? இது ரெண்டும் இரண்டாம் இடம். தென் ஓய் பார் ஒய்யோட ஒரு கோடு. அவங்களுக்கு மட்டும் காமிக்கிற சுழிச்சு விட்டுருக்கேன். என்னங்கிறது அப்புறம் புரியும். இப்ப ஜஸ்ட் இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இது மூன்றாம் இடம். இதுவும் மூன்றாம் இடத்து ஈருயிர் தான். ஆனா அதுக்கு ஒரு சிறு கோடு சேர்க்கப்படவில்லை. என்ன காரணங்கிறது இப்ப பார்க்கலாம். அப்ப இது எல்லாம் மூவுயிர்கள், இதெல்லாம் ஈருயிர்கள். இப்ப மூவுயிர்கள் எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். அணையாது. அணை அப்படிங்கும்போது ஐ வருதா? அதோட என்ன சேருது? ஆ, ஐயா. ஒரு ஈருயிரோட இன்னொரு உயிர் சேர்ந்திருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்? மூவுயிர் குறி போடணும். அப்ப என்ன பண்ணுவோம்? ஆ சிம்பல் இன்னு இது. அப்ப இந்த இடத்துல ஐயா, அப்ப அணையாது. அப்ப இந்த இடத்துல பாயாது. பாய் ஆய் அதோட ஆசை பாயாது. அப்ப என்ன பண்ணுவோம்? பாயாது.
ஆய் அதோட ஒரு கோடு, ஆய் சிம்பல் போட்டு பாயாறு. நெய்யரி எய் அதோட ஆ. அப்ப என்ன பண்ணணும்? எய்யோட ஆ சேர்க்கணும். அப்ப இன்னு இரு ஏ அதோட அ. நெய்ய ரி. பொய்யாமை பொய்யோட ஆ. அப்ப on the line பொய்யாமை, பொய்யாமை அப்படி போடணும். ஓகே, அடுத்தது துய்யாது, துய்யோட சேர்ந்து. ஸோ அப்ப என்ன பண்ணுவோம்? இத்து இத்து. அப்ப இந்த இடத்துல இரண்டாவதுக்கு முன்னாடி போட்டாங்க உய்யா. அப்ப உய்யா உய்யா கவனி அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஏன் போடலைங்கிறது இப்ப பார்ப்போம். அதுக்கு வவ்வால் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அதுல அவ்வோட ஆதான் சேர்ந்தனால்தான் வவ்வால்னு படிச்சோம். ஆனால் இதுக்கு அப்படி போடப்படுவதில்லை. அப்ப இதுக்கு என்ன பண்ணுவோம்னா ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இது இது இல்ல கீழ் நோக்கி எழுதுவோம், அது பின்னாடி படிப்போம், அது இப்பயே புது வர இதுல. இப்ப இந்த இடத்துல அவு வவ் வா. ஸோ இதுல அவ்வோட ஆ சேரல, வவ்வால் அப்படியே போட்டோம். அப்ப என்ன காரணத்தினால அப்ப அவ்வோட வேற உயிர் சேரவே சேராதா? சேரும். அவ்வுங்கிற ஈருயிரோட ஐங்கிற ஈருயிர் மட்டும்தான் சேரும். அவ்வுடன் ஐ சேர்ந்தால் அதுக்கு ஒரு சிறுகோடு சேர்க்கப்படும். ஸோ அந்த அவ்வுடன் ஐ சேர்ந்தா மட்டும்தான் ஒரு சிறுகோடை போட போறோம். அதனாலதான் இப்ப ஔவையார் அப்படின்னு வந்துச்சுன்னா ஔ ஐ, இது வந்து ஔவை, அதோட என்ன பண்ணலாம்? ஔவையார் இப்படி போடலாம். அப்ப இது ஔவான்னு சொல்றோமா? இல்ல, ஔவை. மத்ததுக்கெல்லாம் தான் எது வேணா ஒரு உயிர்னு சொன்னோம். அப்ப இதுல ரெண்டும் ஈருயிர் சேர்ந்துச்சுன்னு அர்த்தம். அடுத்தது இப்ப ஐ பார்த்தோம் இல்லையா? இந்த ஐங்கிற ஈருயிரோட முடிவுல ஆ ஏ ஓ வந்தா எப்படி போடுறது? அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? இப்ப கலைன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இக்க போட்டு இல்லு அதோட விசேஷ போட்டுட்டோம். கலை, கலையா, இந்த ஆ சேர்ந்ததுன்னா கலையா, அது ஒரு கலையா அப்படின்னா போதும். அப்ப என்ன பண்ணணும் நம்ம? அதுக்கு ஒரு இன்டு மார்க் போடுவோம் இல்லையா? ஆனால் இங்க என்ன பண்ணுவோம்னா முடியறதுனால இக்கு இல்லு போட்டு ஐயோட இப்படி சேர்த்துட்டு சோ இதை தான் போடுவோம். அதுக்கு பதில் இந்த ஐயோட நிறுத்திட்டு இங்க போடுவோம்னா போடணும். முடிவுல வருது.
கலையே இதுக்கு என்ன பண்ணிட்டோம்? ஏ ஏற்கனவே விழிவேற்றுமை நம்ம பார்த்துக்கோம். கொக்கி போடலாம், ஈட்டு உயிர்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோம். இக்கு இல்லு ஐ போட்டுவோம், கலை, அதுல ஏ. தென் இப்ப இங்கே வாங்க, கலையோன்னு இருக்கு. இந்த கலையோக்கு என்ன பண்ணணும்? இதே மாதிரி தான் எழுதணும். இக்கு இல்லு ஐ அப்படியே சுழிச்சு விடணும். அதான் பார்த்துப்போம் ஏற்கனவே. ஆனால் அப்படி போடல. என்ன போட்டிருக்காங்கன்னா சிறு படுக்கை கோடு தான் சேர்க்கப்படும். அப்ப இக்கு இல்லு ஐ ஒரு சிறு படுக்கை. ரொம்ப முக்கியம் இதுதான். ஐயோட ஆ சேர்ந்தால் இது இன்டு போடப்படுவதில்லை. முடிவுல முடிவுல வரலாம். கலையே அப்படிங்கும்போது ஐயோட ஏ சேர்க்கலாம். ஆனா ஓ வரும்பொழுது சுழிக்கிறது இல்லை, அதுக்கு பதிலாக ஒரு சிறு படுக்கை கோடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த போர்ஷனை மட்டும் பார்த்தா இது ஐயோ, அதுதான் பார்ப்போம். ஐயோ அப்படிங்கிற சவுண்ட் நடுவில் வந்தால் அதை தனித்து எழுதலாம். இப்ப கலையோடு கலையோடு அப்ப எப்படி எழுதலாம்னா இக்கு எல் டி போட்டோம். இக்குக்கு அப்புறம் அ. இந்த இல்லுக்கு அப்புறம் தான் ஐயோ வருது. அதுக்கு ஐ ஓ படுக்கை கோடு. அந்த சிம்பல் கலையோடு அலையோசை ஆ போடுவோம். இல்லு இஸ் அலையோ அலை. நடுவுல தனித்து.